ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முருங்கை மரத்தை வந்து ப்ரன் பண்ணாமல் ட்ரிம் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது முழுசாக கவாத் பண்ணாமல் ஒரு சில கொப்புகளை வெட்டுறது மூலமாக மரத்தில் எந்த மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. நீங்கள் ஸ்க்ரீனில் டாப்பில் ஓடுற வீடியோ பார்த்தீங்கன்னா அலைவிலை முருங்கை மரத்தை பற்றின வீடியோ. அதாவது நம்ம சேனலில் மார்ச் எயிட்டீன்த் வந்து ஒரு வீடியோ பப்ளிஷ் ஆகிருக்கும். அலைவிலை முருங்கை மரம்னா என்ன, அந்த மரத்தை பற்றின முழு விளக்கம் போட்டிருப்போம். அதே மாதிரி அந்த மரத்தை வந்து நம்ம விவசாயம் பண்ணுறவங்க வந்து முழுசாக கவாத் பண்ணாமல் ப்ரன் பண்ணி வளர்க்கணும்னு சொல்லியிருப்போம். எதனாலன்னா கான்ஸ்டன்ட் ஃப்ளவரிங், அதாவது பூத்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்லியிருந்திருப்போம் ஒரு சில கொப்புகளை வெட்டுறது மூலமாக. அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா அதே முருங்கை மரம் தான். இதை வந்து நம்ம கவாத் பண்ணாமல் ஒரு சில கொப்புகள், அதாவது ரொம்ப உயர்ந்திருந்த கொப்புகளை மட்டும் வெட்டியிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வெட்டினதுலேருந்து சரியாக பத்து நாள் ஆயிடுச்சு. பத்து நாள் ஆனதுக்கப்புறம் ஆல்ரெடி அரும்பு சின்ன சின்னதாக இருந்த இடத்துலலாம் கொப்புகள் வெளியே வந்திருக்கு. அதேமாதிரி ஒரு சில கொப்புகள் வந்து மொட்டும் வச்சுருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இதெல்லாம் சின்ன சின்ன கொப்பு தான், ஆனால் இதுலேயும் மொட்டு வச்சுருக்கு. இதுதான் நம்ம வந்து ப்ரன் பண்ணுறதுக்கும் ட்ரிம் பண்ணுறதுக்கும் உள்ள வித்தியாசம். நம்ம வந்து எந்த ஒரு முருங்கை மரத்தையும் ப்ரன் பண்ணோன்னா ஒரு குறிப்பிட்ட டைம் எடுக்கும் பூக்கிறதுக்கு. இதே வந்து நம்ம ட்ரிம் பண்ணோம் அப்படின்னா ஒரு சில நாள்லேயே பூத்துரும். அதாவது வெட்டுறதுக்கு முன்னாடி மரம் எப்படி பூத்துக்கிட்டு இருந்துச்சோ அதே மாதிரி நம்ம வெட்டினதுக்கப்புறம் பூக்கும். இந்த ரெண்டு தான் இதுக்குள்ள வித்தியாசம். நம்ம வந்து இந்த வீடியோவிலேயே தெளிவாக காட்டியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், உயர்ந்திருந்த கொப்புகள்லாம் வெட்டியிருக்கோம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.